Morning. Today we will see a few sentences in spoken English with Tamil explanation. தமிழ் விளக்கத்தோடு சில வாக்கியங்களை நம்ம இங்கிலீஷில் எப்படி பேசணும்னு பார்ப்போம். இப்போ ஃபாருங்கிற ஒரு வேர்டை எடுத்துக்கிறோம். ஃபார்னா ஆக, அதற்காக. இப்போ இந்த உதவியை நான் உனக்காக செய்கிறேன்னு வச்சுக்கோ. I do it for you. நான் உனக்காக செய்கிறேன். I do it for you. ஆஃப்னு ஒரு வேர்டு இருக்குது. இன் உடையன்னு அர்த்தம். இப்போ ஆஃப் வந்து எப்படின்னு கேட்டால், குமார்ஸ் பென், குமார் உடைய, அதுக்கு அப்பாஸ்ட்ரபி போடுறோம். இதே இது அகிரிணை பொருளாக இருந்தால், டேபிள் இருக்குது, அதுக்கு கால் இருக்குன்னா டேபிள்ஸ் லெக்ஸ்னு சொல்லக்கூடாது. இந்த உடையாங்கிறதுக்கு நம்ம ஆஃபாக பயன்படுத்தலாம். The legs of the table, legs of cat, பூனையின் கால்கள், அப்படி பயன்படுத்தணும். அண்டுன்னு ஒரு வார்த்தை இருக்குது. உம், மேலும், மற்றும்னு அர்த்தம். இப்போ ரெண்டு பொருளை சேர்த்து சொல்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. Biscuit and coffee, coffee and milk, பிஸ்கட்டும் காப்பியும், பிஸ்கட்டும் காப்பியும் இருக்குது. I have biscuit and coffee. At, at அப்படிங்கிறது இல்னு அர்த்தம். இப்போது ஃப்ரெண்டு வந்து அவன் வீட்டில் இருக்கிறான், வீட்டில், அப்போ அட் ஹோம், அவன் வீட்டில் இருக்கிறான். She is at home. Is அது மாதிரி இருக்கிறார், இருக்கிறது. அவள் ஒரு ஆசிரியை. She is a teacher. அவள் ஒரு ஆசிரியைன்னு சொல்லலாம். அவள் ஒரு ஆசிரியர், ஆசிரியராக இருக்கிறார்னு அர்த்தம். ஆஸ்னு ஒரு வேர்டு இருக்குது, ஏஎஸ். அதை போல, நான் சொல்கிறத போல செய்யு, நான் சொல்வதை போல் செய். Do as I say, do as I say. Are, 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 இருக்குன்னு அர்த்தம். நீங்கள் விளையாட்டு வீரர்கள். You are players. நீங்கள் எல்லோரும் விளையாட்டு வீரர்களாக இருக்கிறீர்கள் அர்த்தம் இருக்கு. பி இருன்னு அர்த்தம்.
I will be a teacher. நான் ஒரு ஆசிரியராக ஆவேன். I will be a doctor. நான் ஒரு டாக்டராக ஆவேன். ஆன் மேலே. ஆன் the table, table மேலே, மேஜை மேலே. The book is on the table. மேஜை மேல் புக் இருக்கிறது. டு அப்படிங்கிற வேர்டுக்கு இக்குன்னு அர்த்தம். அதற்கு, டு அவனுக்கு, அவனிடம், அப்படி அர்த்தம் அதுக்கு. Give it to him. அதை அவனுக்கு கொடு. Give it to him. I நான். இப்போ நான் ஒரு மாணவன், இது எப்படி சொல்லுவேன்? ஐ ஆம் எ ஸ்டூடெண்ட். நான் ஒரு மாணவன். இன் இல்னு அர்த்தம், உள்ளே. இப்போ பேனா பைக்குள் இருக்கிறது. The pen is in the bag. The pen is in the bag. பேனா பைக்குள் இருக்கிறது. இட் அது, எனக்கு அது பிடிக்கும். I like it. I like it. You நீ. You are a good girl. நீ ஒரு நல்ல பெண். நீ ஒரு நல்ல பெண். தட் அது ஒரு பொருளாக இருக்கணும், சிங்குலர் ஒன்று. அது என்னுடைய புத்தகம். That is my book. ஒரு புத்தகத்தை தான் குறிக்கும் அது. திஸ் இது, இது பக்கத்தில் உள்ள ஒரு பொருளை குறிக்கும். இது என்னுடைய பேனா. This is my pen. This is my pen. இப்படி நாம் தினமும் இந்த மாதிரி சாதாரண வாக்கியங்களை தமிழிலிருந்து எப்படி இங்கிலீஷில் பேசுகிறதுன்னு கற்றுக்கிட்டா நம்ம ஈஸியாக ஸ்போக்கன் இங்கிலீஷில் இம்ப்ரூவ் பண்ணலாம். Thank you.